உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இதில் வந்துட்டு பியூர்லி organic தாங்க.
ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான pannerroll chappati எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டிஃபன் பாக்ஸ்க்குலாம் கொடுத்து அனுப்பலாம், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கோதுமை மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன் ஒரு பவுலில். எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் பிசைஞ்சிடலாம். கோதுமாவும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஒரு அரை கப்பு கொதிக்கிற பால் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கிற பால் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, சப்பாத்தி வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கணும். ஒன்று வந்துட்டு கொதிக்கிற பால் யூஸ் பண்ணலாம், எப்படி இல்லைன்னா கொதிக்கிற தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆறுன தண்ணி, நார்மல் தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு அரை கப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். டைட்டாக பிசைஞ்சிக்குங்க. இப்போ கொஞ்சம் வந்துட்டு நல்லா பிசைஞ்ச பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி டைட்டாக சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருங்க தனியாக. இப்போ நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு ஒரு கொஞ்சமாக அதில் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்துட்டு நம்ம பன்னீர் ரோலுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தக்காளியும் அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்துட்டு சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூட வந்துட்டு கொடமிளகா வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த கொடமிளகாவை பாதி கொடமிளகா சேர்த்துட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணுத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் தக்காளி கொடமிளகா மூணுமே நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு பன்னீர் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வச்சிட்ட பிறகு மசாலாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒன்றரை கப்பு வெறும் சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சத்தூள் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, தயிர் இருக்குன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் பன்னீரை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அந்த மசாலாலாம் அந்த பன்னீரில் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி குடமிளகா நல்லா வந்துருச்சு, வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம பன்னீரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு திருப்பி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பன்னீரும் கொஞ்சம் வேகணும், சரிங்களா? இப்போ வந்துட்டு சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ சப் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சப்பாத்தியும் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ குட்டி குட்டியாக உருண்டை எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்திக்கு திரட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ பன்னீர் ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி பன்னீரும் நல்லா வெந்திருக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணிக்காதீங்க, ஏன்னா பன்னீர்லேயே லைட்டாக தண்ணி விடும். ஸோ பன்னீர் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் வதக்கி மட்டும் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேம் அப்படி இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ அந்த ஸ்டஃபிங் ரெடி ஆன பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. இப்போ அந்த சப்பாத்திக்கு நம்ம மாவை திரட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம சப்பாத்திங்களை சுட்டு வச்சிடலாம். சப்பாத்தி வந்துட்டு நல்ல லேயர் மாதிரி வர்றதுக்கு இந்த மாதிரி திரட்டிட்டு நல்ல கையிலேயே ஒரு நீட்டு ரோல் மாதிரி பண்ணி அதை ஃபுல்லாக சுற்றி விடுங்க. ஸோ அதில் வந்துட்டு நிறைய லேயர்ஸ் கிடைக்கும். இப்போ லேயர் மாதிரி திரட்டிட்டு இப்போ வந்துட்டு லைட்டாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தி வந்துட்டு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே திரட்டிக்கங்க. இதோ இந்த சைஸில் இருந்தாலே போதும், கிளியராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு எடுத்து தவாவில் போட்டு சுட்டுக்கலாம். ஸோ லைட்டாக எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே சப்பாத்தியை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி இன்னொரு சைடை வந்து திருப்பி போட்டுக்குங்க. போட்டுட்டு அதே மாதிரி அந்த சைடும் கொஞ்சம் வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண நல்லா வந்துட்டு பஃப்னு வரும், பூரி மாதிரி புவ் எழும்பி வரும். ஸோ இந்த மாதிரி நல் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்ட பிறகு சப்பாத்தி எடுத்து தனியாக வச்சுக்கலாம் பிளேட்டில். ஸோ சப்பாத்தி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா பன்னீர் ஸ்டஃபிங்கு, அதை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு நீட்டு லேயர் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்ட பிறகு நான் வந்துட்டு கொஞ்சமாக கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கெ கெச்சப் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் சப்பாத்தியை ரோல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஃபுல்லாக நல்லா டைட்டாக ரோல் பண்ணிட்ட பிறகு ஒரு டூத் பிக் அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்டிக்கு மாதிரி ஏதாவது எடுத்து இந்த மாதிரி குத்தி வச்சு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்து அனுப்பலாம். மத்தியானம் வரைக்குமே நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும் சப்பாத்தி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிடும்போது வெளியில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சூப்பரான சப்பாத்தி பன்னீர் ரோல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன கமெண்ட் கொடுத்து லைக் கொடுங்க. ஸோ that அதுவும் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.